இந்த சமண பள்ளியினுடைய நிர்வாகத்தை பெண்களை ஏற்று செயல்படுத்தினார்கள் என்பதை இந்த கல்வெட்டு மூலமாக தெரியுது.
ஜம்பை கல்வெட்டு வந்து தமிழகத்தையே திருப்பி போட்ட ஒரு கல்வெட்டு.
சூத்திரர்கள் படிக்கக்கூடாது, அவனுக்கு மருத்துவம் பார்க்க கூடாதுங்கிற அந்த சூழ்நிலைகளை எல்லாம் உடைத்தெறிந்து சகல உயிர்களும் சமம் அப்படின்னு கற்றுக் கொடுத்த ஒரு வாழ்வியல் இயக்கம் சமணம்.
மாணாக்கியர் இருக்காங்க, குரத்தியர் இருக்காங்க. ஸோ சமண துறவிகள் வந்து குரத்தியர்னு பேர் இருக்காங்க.
இங்க பெண்களுக்கான பல்கலைக்கழகமே இருந்திருக்கு.
Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தெள்ளாருக்கு அருகில் இருக்கக்கூடிய விடால் அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம். இங்கே மிகப்பெரிய ஒரு இயற்கையான குகைத்தலத்துக்குள்ளே தான் நம்ம இன்னைக்கு நின்றுட்டு இருக்கோம். ஏராளமான, அதாவது கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட சமண துறவிகள் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய குகைத்தலம், ஒரு பெரிய பள்ளியாக இருந்திருக்கு. பெண் துறவிகள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய பள்ளியை வந்து அதாவது மாணாக்கர், மாணாக்கியர் அப்படின்னு நிறைய படித்ததுக்கான விஷயங்கள், நிறைய மாணவர்கள் இருந்ததற்கான சான்றுகளை கல்வெட்டுகள் வாயிலாக இந்த இடத்துலேருந்து நம்மளால் பெற முடியுது. இந்த வெடால் அப்படின்ற இந்த சமண குகைத்தலத்தை பற்றியும் இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகளை பற்றியும் நம்மிடையே வந்து முனைவர் ரமேஷ் அவர்கள் வந்து விரிவாக சொல்ல இருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம பார்ப்போம் இந்த வெடாலினுடைய தொன்மை சிறப்பு என்ன அப்படின்றத. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விடார், வி டா இரு இல்ல இல்ல ஆரம்பத்துல விடார் பள்ளி, சிங்கன் சக்தி மலை அப்படி வருதுங்களா? இதுல பட்டியும் விடால் இரண்டு பட்டியும் அப்படி வருது. அங்க ஒரு கல்வெட்டு இருக்கு, அதுதான் வந்து கனகவர குருத்தி பற்றி வருது. அங்கே கீழே வந்துச்சு இல்லையா கல்வெட்டு. இங்க என்னன்னா கனகவரை குருத்தியாரும் அவர் வழி மாணாக்கியரும் இந்த விளக்க ஒருத்தன் வரான், வந்து என்ன பண்றான், இந்த விளக்கெரிக்க தானம் தரான். தந்தவன் இந்த கனகவர குருத்தியார் மற்றும் அவர் வழி மாநகர ரசம் ஒப்படைக்கிறான். அந்த பொண்ணை, கழஞ்சு பொண்ணை, அந்த பொண்ணை எடுத்து இவங்க தான் அந்த பெண்கள் தான் பண்ணியிருக்காங்க.
இவங்க அதை எடுத்து அந்த விளக்கு ஏற்றிருக்காங்க. அப்ப என்னன்னா நிர்வாகத்தை இவங்க பார்த்துருக்காங்க, பெண்கள் நிர்வாகத்தை பார்த்துருக்காங்க. ஆக இங்கே செயலாற்றிய இந்த சமண பள்ளியினுடைய நிர்வாகத்தை பெண்களை ஏற்று செயல்படுத்தினார்கள் என்பதை இந்த கல்வெட்டு மூலமாக தெரியுது. சொல்றாங்க, கனகவர குர்த்தியாரும் அவருடைய மாணாக்காரும் வசம் ஒப்படைத்துன்னு வருது. அப்ப அவங்க வசம் ஒப்படைக்கிறாங்க. அப்ப 1100 ஆண்டுக்கு முன்னாடி இங்க பெண்கள் இந்த பள்ளியை சிறப்பாக நடத்தினார்கள் என்பதற்கு அது ஆதாரமா இருக்கு. ஆக 1 1 2 கீழே 3 இங்க 1 4 4 கல்வெட்டு இங்க இருக்கு. இன்னைக்கு கேட்பாரே இல்லாம இந்த மடம் இருக்கு. நினைச்சு பாருங்க, இதெல்லாம் வந்து பாதுகாக்கணும். இதெல்லாம் பாருங்க, எத்தனை வருஷம், 1100 1200 ஆண்டுகள் ஆனாலும் இருக்கு, இன்னும் இருக்கும். அதனால அரசு கொஞ்சம் என்ன பண்ண, இதெல்லாம் கொஞ்சம் சரி செய்யணுன்றதான் நம்ம எண்ணம். இதெல்லாம் வந்து பாதுகாத்து என்ன பண்ண போறேன்றீங்களா? அப்ப எல்லாரும் சாப்பிட்றோம், வேலைக்கு போறோம், சமைச்சு செத்து போறோம், அவ்வளவுதான். வாழ்க்கையில என்ன இருக்கு? நமக்கு முன்னால் இருந்த முன்னோர்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் நம்முடைய பழம் பெருமைகளை பேசுவதற்குமான அடையாளமா இருக்கு. அப்ப இது பாதுகாப்பதும் இது பற்றி தெரிஞ்சு கொள்வதும் அவசியமானது. பல பேர் நினைக்கிறாங்க இதுல என்ன சார் இருக்கு, இதெல்லாம் பார்த்து பண்ணி என்ன பண்றதா, வாழ்க்கை வாழ்ந்தா என்ன பண்ண போறோம்? உண்மை கிடையாது, வாழ்க்கையே ஒண்ணு கிடையாது. இதெல்லாம் பார்த்து கேட்டு வேலை கிடைக்குமா சார், வருமானம் வருமானம் கேட்கக்கூடாது. ஆர்வம் எதற்கோ நம்ம பொழுதுபோக்க ஆர்வத்தை செயல்படுத்துறோம். ஆனா நம்முடைய முன்னோர்களோட வாழ்க்கை, தமிழக வரலாறு, தமிழர்களோட வரலாறு எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற யோசிப்பதே ஒரு நாணம் இருக்கும் அதுக்கெல்லாம் இல்லையா? அதெல்லாம் வந்து அதான் சிறப்பான தொண்டு. அவ்வளவு பேர் இருந்திருக்காங்க இங்க. இவங்க 400 பேரா கண்டிப்பா அவங்க 100 பேரா இருந்திருப்பாங்க. ஒரு 500 பேர் இருந்தாங்கன்னா ஒரு இடத்துல அந்த ஒரு 1600 ஆண்டுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் இப்படி வர முடியுமான்னு பாருங்க. எப்படி அவங்க இருந்திருப்பாங்க, எப்படி அவங்க வாழ்ந்திருப்பாங்க அப்படின்றது நம்ம ஆச்சரியமா இருக்கு.
Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து விடால் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கோம். இது வந்து ஒரு கிராமம், குக்கிராமமாக இன்னைக்கு இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் இது பெரிய ஒரு சமண சமயத்தைச் சேர்ந்த ஒரு தலமாக இருந்திருக்கு, வணிக நகரமாகவும் இருந்திருக்கு. அதுக்கான சான்றுகள் இருக்குது இல்லைங்களாங்க. அது வந்து முனைவர் ஜீவா அவர்கள் வந்து இதை பற்றி நமக்கு வந்து நம்ம நேயர்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சொல்லுங்க ஜீவா சார்.
இப்போ நம்ம வந்திருக்க நகரம் வந்து இடம் வந்து பார்த்தீங்கன்னா, அம்மா சொன்ன மாதிரி இன்றைக்கி நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் தெள்ளாறு பக்கத்தில் இருக்கக்கூடிய விடால் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். சமணத்தில் ஒரு முக்கியமான ஒரு இடம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ஏராளமான சமண பெண் துறவிகள் வாழ்ந்தாங்க அப்படின்றத பற்றின ஒரு கல்வெட்டு சான்று கிடைக்கக்கூடிய இடமா இந்த விடால் இருக்குது. கூடவே இந்த கல்வெட்டு பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இந்த கல்வெட்டில் மேலே என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஒரு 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 வீரன் கையில் வாள் வச்சிருக்க மாதிரி இருக்குது, அவன் கையில் கேடயம் இருக்கிறது பார்க்க முடியுது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை இருக்குது. இந்த குதிரையை வந்து ஒரு வீரன் வழி நடத்துகிற மாதிரியும், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு விளக்கு இருக்குது, இந்த பக்கம் ஒரு விளக்கு இருக்குது. இந்த விளக்கு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், கையில் விளக்கு இருக்குது ரெண்டு பக்கமும். அது பக்கத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய வெட்டருவாள், ஒரு வெட்டு கத்தி வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த கல்வெட்டே சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏதோ துறவிகளுக்கு இடையில ஒரு பெரிய பூசல் நடந்ததா, அவங்களுக்கு இடையில ஏதோ சண்டை நடந்த மாதிரியான விஷயங்களை வந்து இந்த கல்வெட்டு சொல்லுது. இந்த கல்வெட்டுடைய சிறப்பம்சமே என்ன அப்படின்னா, இங்கே வந்து கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட தபசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சமண துறவிகள் இருந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. நமக்கு பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு மிகச்சிறிய ஒரு குக்கிராமமாக தெரியக்கூடிய இந்த இடத்துல 400க்கும் மேற்பட்டவர்களுக்கு இடையில் 400க்கும் மேற்பட்ட சமண துறவிகள் இருந்திருக்காங்க. கூடவே பெண் துறவிகள் நிறைய இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஏதோ பூசல் ஏற்பட்டுச்சு அப்படின்றத பத்தின ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய கல்வெட்டா இந்த கல்வெட்டு இன்னைக்கு இருக்கு. இப்போ பல்லவர்களுடைய காலத்துல இருந்து எங்க கல்வெட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. பல்லவர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு இருக்கு, சோழருடைய காலத்தை சேர்ந்த கல்வெட்டு இருக்கு. இப்படி தொடர்ச்சியா பல்லவர் காலத்துல இருந்தே இங்க வந்து இந்த சமணத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. நம்ம மேலே போய் பார்த்தோன்னா தெரியும் என்ன அந்த குகை, அங்கே எவ்வளவு சமண துறவிகள் வாழ்ந்தாங்க அப்படின்ற செய்தி பார்க்கலாம். அதுல குறிப்பா அம்மா சொன்ன மாதிரி இந்த கல்வெட்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 500வர் அப்படின்ற ஒரு சொல் வருது. நீங்க சொன்ன மாதிரி அந்த அதாவது வணிகர் குழுக்கள் வந்து சார்ந்த விஷயம் இதுல இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது.
ஆமாம், எனக்கு இது இரண்டு சந்தேகம் இருக்குது. நீங்கள் யாருங்க? நீங்கள் என்ன, உங்களை பற்றி நீங்கள் யார்? நீங்கள்
நான் இலக்கியா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு சின்ன சந்தேகம். சார் சொன்னாங்க குதிரை இருக்குது, வேல் வச்சிருக்கிற யாரோ ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னாங்க. ஆனால் எதை வச்சு அதை சொல்கிறாங்க, இதில் எல்லாமே அது சொல்கிறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இங்கே என்ன எழுதியிருக்காங்கன்னு விளக்கமாக சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும் சார், ப்ளீஸ்.
இல்லை, இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டு ஒரு பூசல் நடந்ததை பத்தி சொல்லக்கூடிய கல்வெட்டு. அதாவது இங்க ஸ்வஸ்திஸ்டி அப்படின்னு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு ஸ்வஸ்திஸ்டி அப்படின்னு தொடங்குது. இப்போ இந்த கல்வெட்டுல முக்கியமா நம்ம இந்த கல்வெட்டு பூசல் சார்ந்த கல்வெட்டு, சண்டை போட்டதுக்கான ஒரு சான்றா இருக்கக்கூடிய கல்வெட்டு அப்படின்றத எதை வச்சு சொல்றோம் அப்படின்னா அதுக்கான சான்றுகளா இது இருக்கு. இங்க மேல வந்து ஒரு ஒரு வீரன் வந்து சண்டை போடுற மாதிரி தயார் நிலையில இருக்கான். இவன் கையில வந்து ஒரு வாள் இருக்கு, அதே மாதிரி கேடயம் இருக்கு, அந்த பக்கம் வந்து ஒரு வெட்டு கத்தி இருக்கு. அதனால வந்து இது ஒரு சண்டை நடந்திருக்கு அப்படின்றது அந்த கல்வெட்டு செய்தியும் சொல்லுது. அதுக்கு சான்றா இங்க மேலவே வந்து இது வந்து சோழர் காலத்தை சேர்ந்த கல்வெட்டு, அதுக்கு சான்றா இங்க மேல இருக்க இந்த சிற்பங்களும் நமக்கு சான்றா இருக்கு. அதை வச்சு நம்ம வந்து இதை உறுதிப்படுத்திக்கலாம்.
சமணம்னா என்ன எல்லாம் தெரியுங்க. அதெல்லாம் அந்த ஒரு சேட்டுங்க தானே, அவங்க தான் ஜெயின் அப்படின்னா சேட்டு தானே அப்படிங்கிற ஒரு சூழல் பெருவாரியானவர்களுக்கு, அது படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காதவர்களாக இருந்தாலும் கூட எல்லாருக்குமாக தெரிஞ்ச விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா, tamil பேசக்கூடிய சமணர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்களா அப்படிங்கிறது ஒரு 70-80 விழுக்காட்டுக்கு கூடுதலானவர்களுக்கு தெரியாது. குறிப்பாக சென்னையிலிருந்து உளுந்தூர்பேட்டை வரக்கூடிய பகுதி வரைக்கும் தான் இந்த சமணம்ங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் இருந்துகிட்டு இருக்கு வட தமிழகத்துல. உளுந்தூர்பேட்டையை தாண்டிட்டா tamil சமணர்கள் யாருமே கிடையாது. அந்த மாதிரியான நிலைமையில நான் கொஞ்சம் மாறுபட்ட நிலையில இருந்துகிட்டு இருக்கிற சூழல்ல நான் அதிகமாக பேச விரும்பல. ஏன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் காயப்படுத்துகிற விஷயமாவும் இருக்கும். நான் என்னுடைய பார்வையிலிருந்து அந்த வட இந்திய ஜைனம், நம்முடைய வரலாற்றாளர்கள் பேராசிரியர் ரமேஷ் உள்ளிட்டவர்கள் எல்லோருமே சொல்லிட்டு இருக்கிறது, கிமு 3ஆம் நூற்றாண்டுல வட இந்தியாவில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய பஞ்சத்தின் காரணமா அங்கிருந்து ஒரு 12,000 துறவியர்கள் அந்த சந்திரகுப்த மௌரியருடைய தலைமையில, ஆச்சாரிய பத்ரபாகு அப்படிங்கிற ஒரு ஜைன துறவியினுடைய தலைமையில தென்னகம் நோக்கி வர்றாங்க. அப்படி வந்தவங்கள்ல கர்நாடகாவில் ஸ்ரவண பலகோலால தங்கியிருந்தவங்க அங்கிருந்து இந்த கொங்கு நாட்டினுடைய பகுதிகள் வழியாக அல்லது பல்வேறு பகுதிகளில் பிரிஞ்சு தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கம் அது முதல் முதலாக ஒரு ஏற்புக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அது ரொம்ப நேரம் பேச வேண்டிய ஒரு விஷயம், ஆனால் நான் அது சொல்ல வரல. ஆனா அடிப்படையில தொல்காப்பியர் ஒரு சமணர் அப்படின்றது, தொல்காப்பியம் ஒரு சமண நூல் அப்படின்னு சொல்றதுக்கான பல்வேறு விதமான சான்றுகள் இருந்துட்டு இருக்கு. மத்திய அரசாங்கத்தினுடைய செம்மொழி tamil ஆராய்ச்சி நிறுவனம் அது சொல்லக்கூடிய காலம் அங்க தொல்காப்பியருடைய காலம்ங்கிறது கிமு 711 அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்படின்னா மகாவீரருக்கு முன்னாடி, அவருக்கு முன்னாடி இருந்த பார்ஸ்வநாதருடைய காலமா ஜைனத்துல சொல்லக்கூடிய 23வது தீர்த்தங்கரருடைய அந்த காலத்திலேயே சமணர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுனுடைய ஒரு தடயம் தான் தொல்காப்பியம். தொல்காப்பியம் முழுக்க சமண நூல்னு சொல்ல முடியாது என்றாலும் இலக்கணமும் இலக்கியமும் கலந்திருக்கிற அந்த நூல்ல பெருவாரியான கருத்துக்கள் சமண கருத்துக்களும் இணைந்திருக்குங்கிற வகையில அது ஒரு சமண ஆசிரியர், அவர் சமண ஆசிரியரா இருக்காரோ இல்லையோ, சமண கருத்துக்களை வினையின் நீங்கிய விளங்கிய அறிவன் முனைவன் கண்டது முதல் நூலாகும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. இந்த வினைகளை பற்றி பேசிய ஒரு இயக்கம் சமணம். எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிமுறைகளை சொல்லிக் கொடுத்த அறநிலையங்கள் இந்த கல்வி நிலையங்கள். இப்போ இங்க 400 500 ஐயா சொன்னாங்க. அந்த மாதிரி பெண்களுக்கு இப்ப நீங்க என்ன சொல்லுவாங்க, பொதுவா வந்து இந்த ஜைனத்துல பெண்களுக்கு முக்கியத்துவம் கிடையாது அப்படிங்குவாங்க. அது வட இந்தியாவில எந்த பகுதியிலும் இருக்காது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க பெண்களுக்கான பல்கலைக்கழகமே இருந்திருக்கு. திருச்சாரணத்து மலை, அங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கக்கூடிய சிதறால் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பல்கலைக்கழகம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய நம்ம விழாப்பாக்கம், இந்த வட ஆற்காடு மாவட்டம், இன்றைய ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விழாப்பாக்கத்தில் இருந்ததும் பெண் துறவியர்களை மட்டுமே வச்சிட்டு இருந்த ஒரு பள்ளி. அந்த வகையில இங்கேயும் மிக அதிகமான எண்ணிக்கையில பெண் துறவிகள் இருந்திருக்காங்க.
மேடம், இப்போ வெடால் வந்திருக்கும். இப்போ இந்த வெடால் வந்துட்டு பெண் துறவிகள் இருந்ததுக்கான கல்வெட்டு நம்ம பார்க்குறோம். இந்த இடத்த நம்ம பார்க்கும்போது வந்துட்டு அவ்வளவு பெண் துறவிகள் இருந்திருப்பாங்களா அப்படின்னு இருக்கு. அதே மாதிரி இந்த முன் மண்டபம் வந்துட்டு நல்ல தூண்லாம் வச்சிருக்கு. இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
ஆமாம், இல்லை, இந்த முன் மண்டபம் வந்து பிற்காலத்தில் அமைச்சிருப்பாங்க. இதை கூட கொஞ்சம் ரெனோவேட் பண்ணணும், சரி பண்ணணும்.
சரி.
அது வரைக்கும் தான் இருந்திருக்கு. நீங்கள் சொன்ன மாதிரி இவ்வளோ 400 பெண், 400 தவசிகள், அவர் சொல்கிறது தவசிகள், மீதி பெண் துறவிகள் அப்படின்னு சொல்கிறாங்க.
தவசிகள் தவசிகள்
பெண் துறவிகள் எத்தனை பேர் இல்லைன்றது ரமேஷ் சார் சொல்கிறாங்க.
கவுண்ட் சொல்ல. கரெக்ட் கரெக்ட்.
ஸோ அந்த 400 பெண் நான் தவசிகள் இந்த இடத்துல இருந்ததற்கான இருக்கலாம், எங்கெங்கேயாவது அங்கங்கே இருந்திருக்கலாம்.
தவசிகள்
ஆனால் இதுக்கிட்ட ஒரே ஒரு சின்ன சந்தேகம், இங்கே படுக்கைகள் இல்லை.
இல்லை.
அது மட்டும்தான் நமக்கு ஒரு சந்தேகம். இதை வேணால் கொஞ்சம் எடுத்துட்டு கூட பார்க்கலான்னு கூட ஒரு முறை பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே இல்லை, படுக்கைகள் நமக்கு தெரிய வரல.
ஓகே. இல்ல ஒரு நாள் இப்ப இங்க பெண் துறவிகள் இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கான ஆதாரம் நமக்கு தெரிய வருது கல்வெட்டு மூலமா.
ஆமாம், தெரியுது, இருக்கு இருக்கு. ஆமாம்,
ஆனா இப்ப இங்க ஒரு படுக்கையுமே பார்க்கல, சமண படுக்கைகள் பார்க்கல.
பார்க்கலாம்.
சமண பெண் துறவிகள் இருந்திருக்காங்க, ஆனா இங்க ஒரு படுக்கையுமே இல்லைன்றது வந்துட்டு ஏதோ நெருடுதல்
ஆமாம், இது நீங்கள் சொல்கிற மாதிரி அதை ஆய்வுக்கு உட்படுத்தணும். மேபி நீங்கள் சொன்ன மாதிரி பெண் துறவிகளுக்கு வந்து அவங்க அந்த அளவுக்கு படுக்கைகள் கொடுத்து வசதி ஏற்படுத்தி கொடுக்கலையோ அப்படிங்கிற மாதிரி தெரியல.
கொடுக்கலையோ அப்படின்ற ஐயமும் தோணுது.
ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் வந்து ஒரு இதுவாக தான் சொல்கிறோம், யூகமாக தான் சொல்கிறோம், முடிந்த முடிவாக சொல்ல முடியாது.
யூகமா தான் சொல்றோம். கரெக்ட்.
ஏதாவது ஒரு கல்வெட்டுகளோ ஏதோ ஒரு சான்றுகள் நமக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம இதை பற்றி யோசிக்கலாம். இப்போ நம்ம இன்னும் ஒருத்தர் வந்திருக்காங்க. ஏன் இவரை வந்து நான் சிறப்பாக சொல்கிறேன்னா, இவர் வந்த இடம் வந்து ஜம்பை.
ஜம்பை
ஜம்பை கல்வெட்டு வந்து தமிழகத்தையே திருப்பி போட்ட ஒரு கல்வெட்டு. உங்களை பற்றி நீங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்கப்பா.
என் பேர் ஐயப்பன். நான் ஜம்பை பகுதியிலேருந்து வரேன். அங்கேருந்து நாங்கள் காலேஜ் மூலிமா இங்கே டூர் சொல்லியிருந்தாங்க. நான் இந்த கல்லூரியில் முன்னாள் மாணவன். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பெண்கள் கட்டுப்பாட்டுக்கு போனேன்னு சொன்னாங்கல்லம்மா, அது எப்படிம்மா?
இல்லை, அது மாதிரி எடுத்துக்க முடியாது. ஏன்னா இந்த சமண துறவிகள் வந்து நீங்கள் கழுகுமலையில் கூட இருக்காங்க, குரத்தியர்னு பேர். அது மாணாக்கியர், மாணாக்கியர் இருக்காங்க, குரத்தியர் இருக்காங்க.
மணக்கியர்.
ஸோ சமண துறவிகள் வந்து குரத்தியர்னு பேர் இருக்காங்க. ஸோ மானாத்தியர்னு இருக்காங்க.
ஓகே.
ஸோ மாணவ பெண்களும் இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அதனால இது நீங்கள் சொல்கிற மாதிரி குரத்தியர் தான் நமக்கு தெரியுது. ஸோ குரத்தியர் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு துறவு நிலையில தான் இருக்கணும்.
ஆமாம்மா.
அதாவது சமண ஆண்களை வந்து துறவர்களை சொல்ற மாதிரி பெண் துறவிகளை வந்து குரத்தியர்னு சொல்லியிருக்காங்க.
துறவு.
இங்கே இவ்வளோ குரத்தியர் இருந்திருக்காங்க, ஆனால் அது எண்ணிக்கை இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க, தெரியல.
ஆனால் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க தெரியல.
தெரியல எண்ணிக்கை.
400 சன்னியாசிகள் தான் இருக்கிறாங்க
இருந்திருக்காங்க.
தவசிகள்
அப்படிங்கிற தவசிகள் அப்படிங்கிறத சொல்றாங்க.
தவசிகள் இருந்திருக்காங்க.
தவசிகள் அப்போ தவம் நூற்பகல் இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். 400 பேர் வருவாங்க, தவம் ஏற்றுவாங்க, அப்படி போவாங்க.
போவாங்க.
இங்கே யாரோ ஒரு பெரிய ஒரு ஒரு இவர் இருந்திருப்பார், ஒரு பெரிய ஒரு துறவி இருப்பார்,
துறவர் மட்டும், பெரிய துறவியர் மட்டும் இருப்பாங்க.
அவர்கிட்ட வந்துட்டு
ஒரு அறிஞர் இருந்திருப்பார். அவர்கிட்ட வந்து நம்ம எல்லாமே சொல்லிக்க வாய்ப்பார்.
கல்வி கற்றுக்கிட்டு போயிருப்பாங்க.
கல்வி, மருத்துவம்
மருத்துவம் எல்லாமே
மருத்துவம் எல்லாத்தையும்
எல்லாமே கற்றுக்
எல்லாமே
எல்லாமே ஒரு பெரிய துறை.
கொடுக்க ஒரு பெரிய துறவி இங்கே இருக்குது. ஸோ அவரை வந்து நாடு எல்லாரும் வந்து கற்றுக்கிட்டு போயிருக்கலாம். ஸோ அதுக்கு உரிய கல்வெட்டாக அது இருக்கலாம். அது வந்து அந்த கல்வெட்டை பொறுத்த வரைக்கும் வணிக குழுவுடைய சிம்பலாக தான் இருக்குது.
பாதுகாப்புல. ஓகே
அது மாதிரி தான் இங்கே நமக்கு தெரியும்.
சிம்பிளாக தான்
மேடம், இப்போ நம்ம சமண பெண் துறவிகள் அப்படின்ற இடத்த பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இது மாதிரி வட இந்தியாவில் இல்லை வேற தமிழகத்துல வேற ஏதாவது ஒரு இடத்துல நமக்கு கல்வெட்டு ஆதாரபூர்வமா பெண் சமண துறவிகள் இருந்ததுக்கான இடம் எதுனா இருக்குங்களா?
இல்லை, நிறைய இருக்குது. நான் சொன்ன மாதிரி கழுகுமலையில் இருக்குது, கழுகுமலையில் நிறைய இருக்குது.
கழுகுமலை அது ஒன்று இருக்கு.
அப்புறம் அவர் ஸ்ரீதரன் ஐயா கூட சொன்னார், 2-3 இடம் அவங்க வடார்காடு மாவட்டத்திலேயே 2-3 இடம் விளாம்பாக்கம் அப்படின்னு சொன்னார்.
ஓகே,
நிறைய ஊர் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு பெரிய ஒரு 2-3 சமண துறவி இருந்து அவங்க கிட்ட இவங்க எல்லாம் வந்து படிக்க வந்துட்டு வந்துட்டு போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு
படிச்சுட்டு போயிட்டுருப்பாங்க.
அது ஓரளவுக்கு சாத்தியம் இருக்கு.
சாத்தியமாக இருக்கு.
வெடால் என்று சொல்லப்படுகிற இந்த கிராமத்திற்கு வந்திருக்கிறோம். சமண துறவிகள், குறிப்பாக பெண் துறவிகள் எல்லாம் இங்கே இருந்திருக்கிறார்கள். 500 என்று சொல்லப்படுகிற கூட்டத்தார்கள் என்பதெல்லாம் அவர்கள் சொன்னார்கள். மிக ஆச்சரியமான இந்த இடத்தை பார்ப்பதற்கு எங்களுக்கு பிரமிப்பாக இருக்கிறது. அதே போல் பழையதான அந்த எழுத்து முறைமைகளெல்லாம் அவர் பேராசிரியர்கள் விளக்குகிற பொழுது உள்ளளவே பெரிய மகிழ்வையும் சந்தோஷத்தையும் இந்த பயணம் எங்களுக்கு தந்திருக்கிறது. முன்னாள் பேராசிரியர் வசந்தி மேடம், இதை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜீவா சார், எங்களுக்கெல்லாம் இந்த நிகழ்வுகளை எல்லாம் அற்புதமாக சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ரமேஷ் சார், முருகன் சார், இவங்க எல்லாருக்கும் நான் நெஞ்சார்ந்த நன்றியை மாணவர்கள் சார்பாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Manmarabhu நேயர்களுக்கு நன்றி. இந்த காணொலி வாயிலாக நம்ம வெடால் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய இந்த சமண குகைத்தலத்தை பற்றியும் இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் வாயிலாக இங்கே எத்தனை மாணாக்கர்கள் படித்தாங்க, 500க்கும் மேற்பட்ட சமண துறவிகள் இருந்திருக்காங்க. அதே சமயத்தில் இந்த துறவிகளுக்கு இடையில நடந்த சண்டைகள் குறித்தும் வந்து ரொம்ப விரிவாக ஏராளமான செய்திகளை நம்முடைய முனைவர் ரமேஷ் ஐயா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதோடு கூடவே நம்முடைய பேரணி ஸ்ரீதரன் ஐயா வந்து சமணம்னா என்ன அப்படின்றது குறித்தும், சமண மதம் குறித்தும், சமண சமயம் அல்ல அது ஒரு நல்வழி மார்க்கம் அப்படின்ற செய்தியும் ரொம்ப ஆழமாக நம்மிடையே பகிர்ந்துக்கிட்டாரு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். தொடர்ந்து இது மாதிரியான ஏராளமான வீடியோக்களை Manmarabhu வழியாக உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜீவா. அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து Manmarabhu சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இது Manmarabhu, தொன்மையின் அடையாளம்.
இது Manmarabhu, தொன்மையின் அடையாளம்.